அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு ராஜபாளையம் போகிற வழியில் அழகாபுரி அங்கே வந்து ஒரு தோட்டத்தில் இருக்கிறோம், வாழை தோட்டம். ஸோ இதில் வந்து பெரிய பிரச்சனை என்னென்னா, நீங்களே உத்து கவனிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த இலையில வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே வந்து ஆரம்பத்தில் இந்த மாதிரி வந்து புள்ளி புள்ளியாக வரும், கொஞ்சம் நீள நீளமாக இருக்கும். இதை வந்து சிக்கடக்கா இலைப்புள்ளி நோயின்னு சொல்லுவோம், சிக்கடக்கா லீஃப் ஸ்பாட்டுன்னு சொல்லுவோம். அது கொஞ்சம் கொஞ்சமாக அது பெருசாகும். ஃபஸ்ட்டு புள்ளி புள்ளியாகி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாகி இந்த இலை அப்படியே பழுத்து போயிடும். இது சிக்கடக்கா இலைப்புள்ளி நோய். இன்னொன்று அதிகமாக என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து இந்த பனாமா வாடல் நோயின்னு சொல்லுவோம். ஸோ இது வந்துச்சுனாலே என்ன ஆகும்னா, அது ஒரு வாடல், தண்ணி வந்து கீழேருந்து மேலே போகாது, மேலேருந்து உணவு கீழே போகாததுனால பார்த்தீங்கன்னா அந்த இலையெல்லாம் பழுத்து ஒரு அரசியல்வாதிக்கு தொடர்ச்சியாக ஒரு 10 மாலை போட்டால் எப்படி இருக்கும், ஃபுல்லாக மாலையாக தொங்கும்ல, அந்த மாதிரி பாருங்கள். இது மேலையெல்லாம் பச்சையாக இருக்குது, கீழே இருக்கிற தோகையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பழுத்து போயிடுச்சு. அந்த அரசியல்வாதிக்கு மாலை போட்ட மாதிரியே இருக்கா. இது நீங்கள் சுற்றிலும் இங்கே இருக்கிற எல்லாத்துலேயும் பாருங்களேன், அப்படியே சுற்றிலும் பாருங்கள், எல்லாத்துலேயும் இந்த அரசியல்வாதிக்கு மாலை போட்ட மாதிரியே இருக்குது. இது வந்து பனாமா வாடல் நோயின்னு சொல்லுவோம். இப்போ இது ரெண்டுக்கும் என்ன பண்ணலாம் அப்படின்னா, இதுதான் மேஜராக வரக்கூடிய டிசீஸு நம்ம வாழைன்னு எடுத்தாக்க. இது வந்து நம்ம கம்பெனியில் பிடிலிட்டின்னு சொல்லிட்டு ஒரு அற்புதமான ப்ராடக்ட் இருக்குது. அதில் 3 நுண்ணுயிர்கள் இருக்குது. அதை வந்து நீங்கள் ஒரு ஏக்கருக்கு 2 பேக்கெட் அப்படின்ற விதத்தில் தேவையான அளவு, மேபி ஆரம்பத்தில் ஸ்டாக் சொல்யூஷனாக ஒரு 50 லிட்டரில் கலந்துக்கிட்டு அதை தூக்கி தேவையான அளவு தண்ணி ஒரு 500 லிட்டரோ 600 லிட்டரோ அதில் கலந்துட்டு ஒவ்வொன்றுக்கும் வேருக்கு பக்கத்தில் சுற்றிலும் ஊற்றி விட்டிங்கனாலே போதுமானது, பக்கா கண்ட்ரோல் கிடைக்கும். முக்கியமாக பனானாவில் வரக்கூடிய எல்லா நோய்களுக்கும் பிடிலிட்டி ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் வாங்கி பயன்படுத்துங்க. இதே மாதிரி உங்கள் தோட்டத்தையும் வந்து பார்க்கணுன்னு நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். Okay, thank you, bye.